Camera off பண்ணுன்னு சொன்னேன்.
கௌசி, என்னாச்சு கௌசி? பிளான் பண்ணுவோம்.
எனக்கு உங்ககிட்ட பேசுறது பிடிக்கலனா. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் அண்ணன் தங்கச்சி.
ஏன்னா இன்னைக்கு நானும் மதனனும் சேர்ந்து திவ்யாக்கா ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ண போகிறோம். ஸோ அது என்ன ப்ராங்க்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஆனால் திவ்யாக்காவை தான்
அது கொஞ்சம் ஆனால் கிரிஞ்சாக இருக்கும். இந்த விஷயத்தில் விளையாடக்கூடாது தான். பட் இருந்தாலும் நீங்கள்லாம் வந்து நிறைய வாட்டி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
கமெண்ட்
ஸோ அதனால் கௌசிட்ட நான் சீக்கிரட்டாக சொன்னேன், இந்த மாதிரி கமெண்ட் தான் பண்ணியிருக்காங்க கௌசி, நம்ம அதை வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆமாண்ணா நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சரி ஓகே பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கிரிஞ்சாகவும் கொஞ்சம் ஃபன்னாகவும்,
கிரிஞ்சா இருக்காது, லைட்டாக ஃபன்னாக இருக்கும். ஸோ
லைட்டாக இல்லை ரொம்பவே ஃபன்னாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கும். என்ன சொல்கிற, நான் பண்ணுறது கிரிஞ்சாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து ப்ராப்பராக வராது.
நான் பண்ணுறது எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது, வீடியோ எடுத்தால் தான் தெரியும்.
ஆமாம், கோவித் ஃப்ளோ தான். ஆமாம், கோவித் ஃப்ளோ தான். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வரும்.
ஓகே, கம்மிங் சூன் கடப்புகள் யூடியூப் சேனல்லையுமே நிறைய vlogsலாம் வரப்போகுது, நிறைய ஷார்ட்ஸ்லாம் வரப்போகுது. அதையும் மிஸ் பண்ண பாருங்கள். இவளோட யூடியூப் சேனலையும் நான் கீழே டேக் பண்ணி விட்றேன். மறக்காமல் அந்த சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம
வீடியோவோட எண்டில் உங்களுக்கு ஒரு சூப்பர் ரிவெஞ்ச் இருக்கும். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஆமாம் ஓகே வாங்க இப்போ vlog போகலாம்.
போகலாம்.
ஓகே கைஸ், நாங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம். எல்லாம் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பிளான் பண்ணிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் போன vlogல பார்த்துருப்பீங்க, நாங்கள் அக்கா வீட்டுக்கு வந்தோம்னு சொல்லியிருக்கோம். அதே அக்கா வீட்டுக்கு தான் இப்போயும் வந்திருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் ரீல்ஸ் பண்ணலான்னு தான் வந்தோம். ஏன்னா இங்கே லொக்கேஷன் கொஞ்சம் நல்லாயிருக்கும்,
சரிங்க, வந்துட்டு திவ்யாக்காவை சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு தான்
ஏதாவது பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் எல்லாமே எப்படி எப்படி போகணும்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்படியே பாருங்கள், பார்த்துட்டு லாஸ்ட்டாக நல்லா இருக்காது, நல்லா இருக்காது
என்ன ப்ராங்க்குன்னு இப்போவே சொன்னோன்னா அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
பாருங்க. ஓகேவா, நம்ம போய் ரெடி பண்ணிடலாம் எல்லாத்தையும். வாங்க வாங்க வாங்க.
ஃப்ரீயாக இப்போ விட்டா இல்லை அப்போ
இப்போ சேவ் பண்ணிட்டேன். ஓகே பண்ணிட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் டான்ஸ் பண்ணிட்டு அப்புறம்
இப்பவே கண்ணை கட்டுது.
ஃபேன் போட்டால் சளி கேட்காது.
ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க. ஃபேனை ஆஃப் பண்ணுங்க.
வைப் பண்ணிக்கலாம். பாட்டு போடு, பாட்டு போடு. நான் பண்றேன். வைப் பண்ணிக்கலாம்.
இப்பவே எங்க வச்சுக்கலாம்? எங்க வச்சுக்கலாம்?
ஓகே தான், ஓகே தான்.
ஓகேவா? சூப்பரா இருக்கா?
காய்ஸ் ரெடி. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அவங்க வந்து பக்கத்து ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் அலப்பறை ஸ்டார்ட் பண்ண போறோம். சரி, ரெடி?
Ready ready ready. பைத்தியம் நினைச்சிட்டு போறாங்க.
கொஞ்ச நேரம் சும்மா
ஆ இப்போ
அவங்க செய்வாங்க.
ம் ம் கௌசி என்னாச்சு? கௌசி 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 என்னாச்சு? திவ்யா
டேய்
திவ்யா, ஐயோ என்னாச்சு தெரியலடி.
என்ன? டேய்
சாங் போட்டு ஆடிட்டு இருந்தோம்.
டேய் வேப்பலைய குடுங்கடா.
என்னாச்சு?
என்னடி
பயமா இருக்குடி.
ஆத்தா வந்திருக்கேன்டா, ஆத்தா வந்திருக்கேன்டா.
அத்தா வணக்கம். அத்தா அத்தா மன்னிச்சிரு அத்தா. என்னத்தா என்னத்தா குறை எடுத்துட்டு போடி பூடி.
வேப்பலைய குடுங்கடா. திவ்யா எடுத்துட்டு வா.
அத்தா ஏய் முட்டி போடி. அத்தா என்னத்தா சொல்லுத்தா என்னத்தா?
வேப்பலைய குடுங்கடா, அப்பதான் பேசுவேன்.
ஏய் திவ்யா, ஐயோ ஆத்தா என்னத்தா ஏன் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியாத்தா?
சொல்லாம தாண்டா வருவேன் நானே.
ஒரு மிஸ்டு காலாவது கொடுத்துருக்கலாம்ல அத்தா.
கொடு பாட்ட போடுறா.
பாட்டு புடிச்சி போட்டு
பாட்டு போடு.
என்னடா பண்றீங்க?
அத்தா தெரியலடி.
நல்லா தானே ஆடிக்கிட்டு இருந்தீங்க. என்ன ரீல்ஸ் பண்றாடி அவ?
ஏய் ரீல்ஸுக்கு ரிஹர்சல்
டேய்
ஏய்
பயமா இருக்கு திவ்யா.
கிறிஸ்டி, என்ன பயப்படுற? அவ ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏய் சாமி இப்படியா ஆடு.
ஏய் பயமா இருக்கு. ஏய் திவ்யா விளையாடாத.
டேய் வாடா இங்க.
என்ன சாமி?
வாடா.
அத்தா சொல்லுங்க அத்தா.
ஆத்தா உனக்குள்ள வந்துட்டு இருக்கேன்டா. வாடா இங்க. வா
அத்தா
வா வாடா.
ஐயோ,
வா, என்னை ஏன்டா கஷ்டப்படுத்துறீங்க?
என்ன கஷ்டப்படுத்தணும் சொல்லு அத்தா, மூஞ்சி காட்டாத்தா முதல்ல.
மூஞ்சி வாடா.
ஐயோ, அடிச்சு விடுறதா?
ஏய்
ஏய்
ஏய், என்னடா?
ஏய்
டேய் மகனே, ஏய்
ஏய்,
திவ்யா வாடி, இங்க வா, உட்காரு.
சொல்லுங்க அத்தா.
என்ன பண்ண நீ? எனக்கு ஒழுங்கா விளக்கு போடுறியா?
மகனே, என்னாச்சு? ஏய் என்னடா?
போட்டுதான் அத்தா இருக்கேன்.
விளக்கு நீ போடுறது இல்ல.
ஏய் ஏய்
உட்காரு உட்காரு.
யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க, யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க,
மகனே மகனே,
நான் தான் காளி அம்மா வந்திருக்கேன்.
நீங்க யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க. சாமி நில்லு நில்லு நில்லுமா, நில்லு. யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
எலுமிச்சம்பளம் கொண்டாங்கடா,
கற்பூரம் கொடு, கற்பூரம், கற்பூரத்தை கொடு,
ஏய் என்ன வா?
கொண்டு வாங்கடி.
ஏய் இரு, ஏய் பாரு,
சாமி முதல்ல ஆஃப் பண்ணு, இருமா. பாட்டு ஆஃப் பண்ணுமா, பயப்படாதம்மா சாமிமா. ஐயோ நீ இருமா, ஒரு நிமிஷம் பாட்டு ஆஃப் பண்ணிடுமா, இருமா, பாட்டு ஆஃப்.
கற்பூரத்தை கொடு, கற்பூரத்தை கொடு.
கற்பூரத்தை குடுங்கடா.
ஏய் வா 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 வா.
வீட்டுல யாரும் இல்ல, வீட்டுல யாரும் இல்ல,
ஏன் விளக்கு போட மாட்டேங்கிற?
இப்படி பண்ணாதீங்க.
ஏன் நான் கண்டுக்கல?
இதுக்கப்புறம் போட்டுறாத்தா,
ஏன் என்ன கண்டுக்காம இருக்க?
இதுக்கப்புறம் நீ போடுற.
போடுறாத்தா, போடுறேன்
எனக்கு ஏன் குறை வைக்கிற?
போடுவியா?
போடுறேன்.
கூட வைக்கணும்.
நீ சமாதானம் மலையேறு முதல்ல.
எனக்கு இதுக்கப்புறம் வைக்க கூடாது.
போடுவியா?
படையல் போட்டியா?
போடுறாத்தா, போடுறேன்.
என்ன பண்றது
நீ மலையேறு மலையேறு.
படையல் போட்டியா?
வீட்டுல யாரும் இல்ல, நாங்க சின்ன பசங்க தான் இருக்கோம்.
எனக்கு தெரியாது தெரியாது.
எனக்கு படையல் போட்டியா?
ஏய் என்னடா சொல்ற?
நான் வருஷம் வருஷம் கும்பிட்டியா?
நான் எங்க
ஏய் ஏய்
சாமி கேட்கறதுக்கு சொல்லுமா.
படையல் போட்டா போட்டியா? வருஷம் வருஷம் எனக்கு படையல் போட்டியா? போட்டியா? என் மனசை குளிர வைப்பியா?
என்னமோ கேட்கல, எனக்கு புரியல.
ஏய் குளிர வச்சியா? குளிர வச்சியா?
என்ன குளிர் வைக்கணும்?
வச்சியா? வச்சியா சொல்லு. ம், அப்புறம் எப்படி உன் குஞ்சை நான் காப்பாத்துவேன்? எதுக்கு சிரிக்கிற? ஏய்
நான் பொண்ணுடா, நான் பொண்ணு.
சாமி கிட்ட சிரிக்கிறியா? சாமி
என்னாச்சு?
சாமி கிட்ட சிரிக்கிறியா?
சாமி வந்துருச்சு, எழுந்துரு எழுந்துரு, அண்ணனுக்கு.
சாமி கிட்டே சிரிக்கிறியா நீ? ம் சிரிக்கிறியா? ம் உனக்கு தண்டனை கொடுக்குறனா இல்லையான்னு பாரு.
என்னாச்சு?
உன் வீடு தேடி வந்த எனக்கு சிரிக்கிறியா?
எப்பா எப்பா, நீ ஆதரிக்கதான் செய்யணும், தண்டனை கொடுக்க கூடாது. என்னன்னு சொல்லு, எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லு, என்ன குறைன்னு சொல்லு முதல்ல.
அவன் எனக்கு வருஷம் வருஷம் படையல் போட்டு நல்லபடியா வச்சுக்கணும்.
ஆ சரி
இப்ப என்ன ஆச்சு?
என் மனசை குளிர வைக்கணும்.
சரி, வேற
இப்ப என்ன ஆச்சுன்னு நீ நிறுத்து,
இங்க வா. யாரு அடுத்த? யார் அடுத்தது? யாரு?
நான் கிளம்புறேன்.
யோ பாட்டு போடு, பாட்டு போடு. காளி எங்க இருக்கா? வா காளி வா.
கையெடு, நீ கையெடு. எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேன்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் என்னாச்சு?
டேய் ஏய்
நல்லா
ஏய் ஏய் ஏய்
போறடா. டேய் டேய் பாப்பா போறா. டேய் போறா பாரா. டேய் என்னாச்சு மதனே?
ஏய் கௌசி போறா.
டேய்
பேசினது, என் கூட ஆடி பாடினது அத்தனையும் நடிப்பா.
எங்க போற கௌசி? எங்க போற? ஏய்
ஏய் போறடா.
என்னாச்சு?
என்ன கேக்கா? டேய் மை என்னடா பண்ண?
என்னாச்சு?
என்ன ஆச்சு உனக்கு?
என் பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்புறேன் நான். எனக்கு இங்க இருந்தா சத்தியமா வேலைக்கே ஆகாது.
ஏய் என்னன்னு சொல்லு, என்னடி
கேமராவை ஆஃப் பண்ணா,
என்னாச்சு?
கேமராவை ஆஃப் பண்ணுன்னு சொன்னேன்.
என்னாச்சு?
என்னன்னு சொல்லு.
என் ட்ரெஸ் ஏதாவது இங்க விட்டுட்டுனா
என்னாச்சு?
ஏம்மா இது நம்ம
என்னாச்சு இப்போ?
நான் கிளம்புறேன்.
வீடு இல்ல. என்ன நல்லா என்ன பண்ணீங்க
ஏய் என்னாச்சு?
இல்லடி, நாங்களும் சேர்ந்து
எனக்கு மதனை நான் பண்றது எதுவுமே பிடிக்கல.
ரெண்டு பேரும் சேர்ந்து?
உங்களுக்கு பிராங்க் பண்ணலான்னு தான் இருந்தேன். என்னாச்சு?
பிராங்க்?
எனக்கு பிடிக்கல, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டேன்.
கௌசி என்னன்னு சொல்லு, என்ன திடீர்னு இப்படி ஆயிடுச்சு?
எனக்கு பிடிக்கல மதனை நான் பண்றது எனக்கு பிடிக்கல.
நான் நேற்றுலாம் நல்லா தானே இருந்தேன், என்னன்னு சொல்லு. என்னடா பண்ண?
ஏய் நான் என்ன, ஏய் நான் எதுவும் பண்ணலையே.
என்னடா நீ பண்ண?
ஏய் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை தான் பிராங்க் பண்ணோம்.
திவ்யாக்கா என்ன கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாப்ல விடுறீங்களா இல்லையா?
இப்ப என்னன்னு சொல்லு கௌசி,
பஸ் ஸ்டாப்ல
ஏய்
கத்தாத கௌசி.
என்ன விடுறீங்களா விட மாட்டீங்களா?
ஏய் கௌசி என்னாச்சு? நான் என்ன பண்ணேன்? நம்ம சேர்ந்து தானே பிளான் பண்ணோம்.
எனக்கு உங்ககிட்ட பேசுறது பிடிக்கலண்ணா.
என்னடி
நேத்துல இருந்து நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கவே கிடையாது.
என்னடா பண்ண?
ஏய் இப்போ நாங்கள் சாமி சும்மா உங்களை பிராங்க் பண்ணலான்னு தான் பண்ணோம். நாங்கள் சேர்ந்து தான் பண்ணோம்.
நேத்துல இருந்து நீ எதுவுமே பண்ணவே இல்லையா?
நான் என்ன பண்ணேன்?
இப்ப இது எங்களை ரெண்டு பேரும் பிராங்க் பண்ணீங்களா?
இது பிராங்கா?
என்னாச்சு?
நான் கூட என்னால மறக்கவே முடியல. நேத்துல இருந்து நீ தங்கச்சி தங்கச்சின்னு எத்தனை பேர்த்து கூட பேசிட்டு இருக்க. அப்ப நான் எதுக்கு இருக்கேன்?
ஏய் அது
நான் எதுக்கு இருக்கேன்னு கேட்டேன். என்ன எதுக்கு ஊர்ல இருந்து வர சொன்னீங்க?
நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், என்ன
திவ்யாக்கா உண்மைய சொல்லுங்க.
ஏய் எதுக்கு லூசு?
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கலண்ணா. நேத்துல இருந்து நீ பேசிட்டு இருக்க,
நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவன் உனக்கு வந்து
ஏய் அது சரி, இப்போ நம்ம சேர்ந்து பிராங்க் போயிட்டு இருந்தோம். இப்போ என்ன திடீர்னு உனக்கு?
எனக்கு பிடிக்கலன்னு. எனக்கு தண்ணி கொடுங்க, தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாங்கக்கா.
தண்ணி கொடுக்குறேன்.
வரேன்.
ஏய் என்ன திவ்யா?
என்னம்மா நீ தான் சொல்லணும், அவன் உன்னைதான் ஏதோ சொல்ற. நல்லா தானே இப்போ.
ஏய் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு சேர்ந்து உங்களை பிராங்க் பண்றதுக்காக தான் இந்த இதே பண்ணோம்.
என்னை கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாப்ல விடுங்க.
இப்ப திடீர்னு உனக்கு என்னாச்சு கௌசி? நல்லா தானே கௌசி இருந்த?
ஏய் என்னதான் ஆச்சு?
நான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
கௌசி என்னாச்சு?
என்னை கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாப்ல. எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல, நான் தயவு செஞ்சு நீ வாயை திறக்காத.
என்னன்னு சரி, என்னன்னு என்கிட்ட சொல்லு, என்னன்னு சொல்லு, என்னாச்சு? நல்லா தானே இப்ப
காலையில அந்த பொண்ணுகிட்ட எப்படி பேசிட்டு இருந்துச்சு தங்கச்சி தங்கச்சின்னு.
சரி உன்கிட்டயும் அப்படித்தானே.
ஸ்வீட்டி அக்காவையும் தங்கச்சி தங்கச்சி இருந்து, அந்த பொண்ணையும் தங்கச்சி தங்கச்சி இருந்து, அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? சும்மாவா நானு?
சரி நீ அங்கிருந்து இங்க வந்திருக்கல, எல்லாமே ஒண்ணுதானே.
எல்லாருமே என் தங்கச்சி தான். என்ன அப்படி?
எல்லாருமே தங்கச்சி ஆயிடுவாங்களாக்கா? ஒருத்தர் கூட பெஸ்ட் ஒன்னா இருக்கவே மாட்டாங்களா? ஆ,
இது நான் என்ன சொல்றது எனக்கே புரியல.
நான் கிளம்புறேன்.
ஏன் எல்லாருமே எனக்கு பெஸ்ட் தான் தங்கச்சிங்கனாலே.
அப்படி இருக்க கூடாது. ஒரே ஒரு தங்கச்சி தான். உன் கூட பிறந்த தங்கச்சின்னா யார சொல்லுவ?
மகளியாவ
அப்போ உனக்கு நான் பிளட்னா அப்ப யார சொல்லுவ? ஒருத்தர் தான் இருக்கணும். எல்லாருமே தங்கச்சி தங்கச்சின்னு சொன்னா அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? நேத்துல இருந்து நான் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
என் அக்கா, என் அக்காவோட, என் அக்கா.
நான் ஏதாவது கேட்ட போறேன்.
தேவையா? அவனையே நோண்டு.
சிரிக்கிறீங்க திவ்யாக்கா, தயவு செஞ்சு சிரிக்காதீங்க, எனக்கு எரிச்சலா வருது.
ஏய் அப்படிலாம் இல்ல. ஏய் அப்படிலாம் இல்ல.
தயவு செஞ்சு சிரிக்காதீங்கன்ட்டேன்.
நான் யாரையும் இது வரைக்கும் தங்கச்சியா நினைச்சேன். என் கூட பிறந்தவளே நான் கண்டுக்கிறது இல்ல.
நான் இங்க சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க.
ஹாஸ்பிட்டல் போலாமா?
சிரிக்காதீங்க திவ்யாக்கா, சத்தியமா எனக்கு வெறி ஆகுது, சிரிச்சிட்டு இருக்கேன் நானு.
எல்லாரும் வேலைக்கு போறாங்க திவ்யா.
எனக்கே தெரியல, அவனதான் கேள்வி கேக்குறா.
உன்னதான் கேக்குறா, உன்னதான் நீ தான் சொல்லணும்.
என்ன கேள்வி கேக்குற?
என்னையா கேக்குறா?
பாப்பா எல்லாருமே தங்கச்சி.
அப்ப நேத்து நடந்தது எதுவுமே உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
எனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு தெரியவே தெரியாது.
எனக்கு என்ன தெரியும் சொல்லு.
இந்த பொய்யெல்லாம் பேசாதீங்க திவ்யாக்கா, எரிச்சல் வர மாதிரி.
எனக்கு என்னடி கதை இது? நேத்துல இருந்து நானும் அவள்கிட்ட தானே, அவ கூட தாண்டி இருக்கேன். எனக்கே புரியலடி என்ன பேசுறான்னு.
ஏய்
தொடாதனா நீ தயவு செஞ்சு எதுக்கு தொட்டு பேசுற? நீ போய் அவளுல போய் அவளுக்கிட்ட போய் தங்கச்சின்னு சொல்லி பேசு, என்கிட்ட பேசாத.
அப்படிலாம் இல்லையே.
டென்ஷன் ஏத்துற நீ. ஆனா சத்தியமா நேத்து நான் கிளம்பி இங்க வந்தேன், என்கிட்ட நீ உட்காந்து பேசுனியா?
இது அப்பெல்லாம் திவ்யா சொல்லு திவ்யா.
போன்லயே தான் பேசிட்டு இருக்க. அப்ப நான் எதுக்கு இருக்கணும்?
இல்ல
நான் எதுக்கு இருக்கணும்னு கேட்டேன்.
அவளை அவ்வளவு தூரத்துல இருந்து வர வச்சுக்கிட்டு நீ இங்க உக்காந்துக்கிட்டு இல்லாதவங்களை பத்தி பேசினா இருக்கிறவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும்.
இல்ல பாப்பா, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அதனாலதான் பேசினேன்.
எனக்கு புரியல.
எனக்கும் தெரியல.
உங்க ப்ராப்ளம் தானே பேசிட்டு இருந்தேன், உங்ககிட்ட தான் பேசினேன்.
நானும் ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன்.
நல்லா தானடி இருந்துச்சுங்க இவ்வளவு நேரம்.
நானும் ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன். நானும் ஃபோன் பண்ணி எல்லா பிரச்சனையும் சொல்றேன், கேட்டுட்டு உட்காரு.
போன்லயே பேசு.
அப்படிலாம் இல்ல பாப்பா,
நான் தயவு செஞ்சு வராத. நான் எனக்கு டென்ஷன் ஆகுது. நேத்துல இருந்து நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. என்னை கூட்டிட்டு போய்.
சரி விடு,
சரி விடு.
இப்ப நீங்க மதனை நான் சப்போர்ட் பண்றீங்களா?
அவன் இதுக்கு அவன் சரியாயிடும். அவனை பத்தி உனக்கு தெரியாதா? என்ன முன்ன பின்ன நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல கௌசி.
நீங்க இப்ப அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்டேன். அப்புறம்
அவனை பத்தி உனக்கு நல்லாவே தெரியுன்றதுக்காக நான் சொல்றேன். நான் உனக்கும் சப்போர்ட் பண்ணல, அவனுக்கும்
என்ன தெரியும்? என்னதான் தெரிஞ்சாலும் நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன்லக்கா, என் கூட தானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இவங்க பாட்டுல போன்ல பேசிட்டு இருந்தா அப்ப நான் எதுக்கு வரணும்? நானும் சரி பிராங்க் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து நல்லா தான் பேசிட்டு வந்தேன். ஆனா என்னால நார்மலா இருக்க முடியல, கேட்கணும் போலயே இருக்கு எனக்கு எப்பவுமே.
இதெல்லாம் உன்னாலதான் திவ்யா.
ஏய்.
பண்றீங்க மூஞ்சி கீஞ்சிலாம் உடச்சிருவேன். உங்க ரெண்டு பேரோட சிம்பத்தியை கொண்டு போய் வேற எங்கேயாச்சும் வேற யாராச்சும் கேனக்கிறுக்கி யாராச்சும் வருவா, அவங்க கிட்ட போய் காட்டுங்க.
உன்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்ல கௌசி. உன்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, புரியுதா?
அப்படியா? சரி, அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது.